ஆடி வரப்போகுது, ஆஃபர் எங்கன்னு தானே கேக்குறீங்க?
ஆடியே ஆடி போகும் அளவிற்கு இப்ப நம்ம பசுமை பூமியில ஆஃபர் போகுதுங்க. வாங்க பார்க்கலாம்.
ஐம்பது கிலோவுக்கு மேல உரம் எடுக்கிறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் முற்றிலும் ஃப்ரீ. எந்த வகையான பத்து தென்னங்கன்று எடுத்தாலும் ஒன் கேஜி அங்குசம் ஃப்ரீங்க. தென்னங்கனுக்கு மட்டும் இல்லைங்க, கண்ணு மரக்கன்று எடுத்தீங்கனாலும் ஒரு கண்ணு ஃப்ரீங்க. நீங்க எதிர்பார்க்கிற அந்த சிரஞ்சீவிக்கும் ஆஃபர் உண்டுங்க. நூறு கண்ணுக்கு மேல சிரஞ்சீவி எடுக்கிறவங்களுக்கு வண்டி வாடகை பிப்டி பர்சன்ட் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்க. ரெட்டை குட்டை ரகமான சம்பூர்ணா சொர்ணவாரி எடுத்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் பண்ணிக்கலாங்க. டெக் ப்ராடக்ட்ல அஞ்சு லிட்டர் வாங்குனீங்கன்னா ஒரு லிட்டர் ஃப்ரீயாவே எடுத்துக்கலாங்க.
அஞ்சு லிட்டர் வாங்குறவங்களுக்கு மட்டும் ஆஃபர் இல்லைங்க. நீங்க ஒரு லிட்டர் எடுத்தீங்கனாலும் ஒன் கேஜி அங்குசம் ஃப்ரீ பண்ணி தரோங்க. அதே மாதிரி மீனமிலம் அஞ்சு லிட்டருக்கு மேல வாங்குனீங்க அப்படின்னா ஒரு லிட்டர் பஞ்சகாவியா ஃப்ரீயா தரோம். பத்து லிட்டருக்கு மேல எடுத்தீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜும் ஃப்ரீ பண்ணிக்கலாங்க.
பூம் பூம் பூஸ்டர் அஞ்சு கிலோவுக்கு மேல் வாங்குனா கொரியர் சார்ஜ் முற்றிலும் இலவசம்.
நேர்ல மட்டும்தான் வந்து வாங்கணும்னு கிடையாதுங்க. நம்ம கொரியரும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க?
உடனே போன் எடுங்க, உங்க ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க.